Praise the Lord. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்திலே உங்களை வாழ்த்துகிறேன். தேவனுடைய பிரசன்னமும் கிருபையும் உங்களோடு இருப்பதாக. அருமையானவர்களே, ஏசாயா ஐம்பத்தி எட்டாம் அதிகாரம் பதினோராம் வசனம், கர்த்தர் உன்னை நித்தமும் நடத்தி. பாருங்க, அழகான வார்த்தை. இன்னைக்கு அநேகர் நம்மை நடத்துவாங்க, கைட் பண்ணுவாங்க, இப்படி போ அப்படி போன்னுவாங்க. அது ஒரு சில சக்சஸ் ஆகும், சில வம்புல போய் முடிஞ்சிடும். ஆனால் இந்த வானத்தையும் பூமியும் படைத்த தேவன் சொல்கிறார், நான் உன்னை நித்தமும் நடத்தி. ஏதோ ஒரு நாள் ஒரு காலத்துக்கு அப்படி இல்லை, நான் எவரெல்லாம் உங்களை நடத்துவேன், ஒருபோதும் மாறாதவராயிருப்பேன், நான் நித்தம் நடத்துவேன். பரிசுத்த வேதத்துல ஒரு சில மக்கள் வாழ்விலே தேவனுடைய நடத்திப்பு, அவருடைய கைடன்ஸ், அவருடைய ஆலோசனை இருந்தது. அதுதான் சங்கீதம் முப்பத்தி ரெண்டுல எட்டாசு சொல்கிறார், நான் உன்மேல் கண் வைத்து நான் உனக்கு ஆலோசனை சொல்வேன், நீ நடக்க வேண்டிய வழியை காட்டுவேன். சங்கீதம் நூத்தி நாற்பத்தி மூணு பத்துல தாவீது சொல்றார், தேவனே நீ என் தேவன், உன்னுடைய நல்ல ஆவி என்னை செம்மையான வழி நடத்துவாராக. இப்போ ஆண்டவரை நம்பி பாருங்க, இந்த புது ஆண்டு உங்களுக்கு நடத்தப்படுவீர்கள், விசேஷமாக நடத்தப்படுவீர்கள், சரியாக நடத்தப்படுவீர்கள். பல இடத்துல அலைஞ்சிருக்கலாம், சோர்ந்து போயிருக்கலாம், அட போடான்ற வாழ்க்கை இருக்கலாம். இன்னைக்கு தேவன் கொடுக்கிற வாக்கு, நான் உன்னை நித்தமும் நடத்தி. அப்ப நடத்துகிற தேவன் சர்வ வல்லமை உள்ள தேவனாக இருக்கிறார். அவர் சொல்கிறார், நான் உன்னை நித்தமும் நடத்தி மகாவறட்சியான காலத்தில் உன் ஆத்துமாவை திருப்தியாக்கி உன் எலும்புகளை நான் நினமுள்ளதாக மாற்றி நீர்ப்பாய்ச்சலான தோட்டத்தைப் போல வற்றாத நீரூற்றை போல ஆண்டவர் உங்களை மாற்றுவேன் என்று வாக்கு. வற்றால் சப்ளை கொடுத்துட்டே இருப்பார், நன்மைகள் வந்து கொண்டே இருக்கும். அது நீர் ஊற்று வற்றவே வற்றாது. நீர் பாய்ச்சப்பட்ட தோட்டம் எப்படி செழிப்பாக இருக்கிறதோ, வளர்ந்து கனி கொடுக்கிறதோ, அதுபோல தேவன் நம்ம வாழ்வை செழிப்பாக மாற்றுவதாக வாக்கு கொடுக்கிறார். அதுல உச்சபட்சமான விசேஷம் என்னன்னா, ஆதியாகம புத்தகத்துல இருபத்தி நாலு நாற்பத்தி எட்டுல எலியேசர் என்கிறவர் கிட்ட ஆபிரகாம் சொல்லுகிறார், நீங்கள் என்ன பண்ணுங்க, போய் என் மகனுக்கு ஒரு மகளை மணம் பிடிப்பதற்கு செல்லுன்றார். சொல்லும் போது என் பையனெல்லாம் கூட்டு போகக்கூடாது, ஆனா நீங்க போய் கேட்கிற பொண்ணு அவ வரணும், என் பிள்ளையை தேடி வரணும். என்ன அழகான ஒரு விசுவாசம் பாருங்க. அவன் நினைச்சதுபடியே நடந்தது. அதுதான் எலியேசர் சொல்கிறார், என்னை நேர் வழியாய் நடக்க பண்ணின தேவனுக்கு ஸ்தோத்திரம். ஒருவேளை பெண் பெண் பார்க்கலாம், வரன் பார்க்கலாம், இல்லை வேலைக்காக அலையலாம், எங்கெங்கேயோ அலைந்து சோர்ந்து போயிருக்கலாம், கிடைக்காம அலைய ஒரு இடம் வாங்க கூட அலைந்திருக்கலாம். இந்த ஆண்டிலே தேவன் சொல்கிற அழகான வார்த்தை, நித்தமும் நடத்தி மகா வறட்சியான காலத்திலே உன் ஆத்துமாவை நான் திருப்தியாக்குவேன், உன் எலும்புகளை நினமுள்ளதாக மாற்றுவேன். அதே ஆதியாகமம் முப்பத்தி மூணுல அங்கே யாக்கோபு தன் அண்ணங்கிட்ட சொல்றான், நான் இது கறவல் ஆடுகள், நான் மெதுவாய் நடத்துவேன். ஆண்டவர் நம்மை சில சமயத்துல மெதுவாக நடத்துவார். அதிலே யாத்திராகத்துல நீ படிக்கும் போது அவர் என்ன பண்ணுவாராம், யுத்தத்துல மனம் அடிந்து போகும் என்று சொல்லி அவர் வேறு வழியாக நடத்தினார். சில சமயத்தில் ஆண்டவர் யுத்தம் சோர்வுலாம் நம்ம நம்மளை வேதனைப்படுத்திட்டு அழகாக நடத்துவார். அதனால நீங்க தேவ மக்களை நீங்க சோர்ந்து போகாதீங்க. ஆண்டவர் ஒரு திறந்த வாசலை வைத்திருக்கிறார், அற்புதங்களை வைத்திருக்கிறார், உங்க கண்ணீரெல்லாம் மாற்றக்கூடியவராக இருக்கிறார். உங்க தோட்டம் பியூலா எப்சிபா என்று சொல்லக்கூடிய அளவுக்கு அது வளர்ந்து கனி கொடுக்கக்கூடியதாக, அங்க நதிகள் பாயக்கூடியதாக ஆசீர்வாதத்தை வைத்திருக்கிறார். நீங்கள் அவர் மேல் நம்பிக்கையா இருங்கள். உங்களுக்காக இந்த ஆண்டு ஒரு வெற்றி நாடாக, ஜெயத்தி நாடாக, எல்லா நன்மையை சுதந்திரிக்கிற ஆண்டாக கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you, God bless you.